தமிழகத்தை பொறுத்தவரையில் வெற்றி வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு தான் உள்ளது கார்த்திக் சிதம்பரம் எம்பி பேட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழகத்தை பொறுத்தவரையில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு தான் உள்ளது என்று சிவகங்கை மக்களவை தொகுதி உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்துள்ளார் தாராபுரத்தில் உள்ள திருப்பூர் தெற்கு மாவட்டம் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் சிதம்பரம் மக்களவை தொகுதி உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் சனிக்கிழமை என்று ஆலோசனை நடத்தினார் இதன் பின்னர் அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது தற்பொழுது உள்ள அரசியல் கட்சிகள் யாரும் விலகப்பட மாட்டார்கள் காங்கிரஸ் கட்சி மட்டுமல்லாமல் தேசிய கட்சிகள் அனைத்திலும் மாநில தலைவர் பதவி என்பது நியாயமான பதவியாகும் காங்கிரஸ் கட்சியில் தேர்தல் நடத்திய நடத்தியோ அல்லது ஒட்டுமொத்த தொண்டர்களின் கருத்தையை கேட்டோ நியமிப்பது கிடையாது யாரை நியமித்தால் கட்சிக்கு நல்லது என்று முடிவெடுக்கும் இடத்தில் தலைமை உள்ளது காங்கிரஸ் தலைமை யாரை நம்புகிறதோ அவர்கள் மூன்று ஆண்டுகள் தலைவர் அதே வேளையில் கட்சி தலைவராக மாநில தலைவர் பதவி கொடுத்தால் ஏற்றுக்கொள்வேன் ஆனால் அதற்கு விண்ணப்பிக்கும் எண்ணம் இல்லை தொகுதிகள் மட்டுமே முடுங்கியிருந்ததால் நாட்டு நட்பு மக்களின் மனநிலை கட்சியின் நிலைமை எல்லாம் தெரிகிறது எனவே தொகுதியை விட்டு வெளியே வந்து நண்பர்களை பார்த்து கட்சியின் நிலைமை வரும் தேர்தலில் இந்த பகுதியில் நமக்கு வாய்ப்பு எப்படி என்பதை கேட்டறிந்து வந்துள்ளேன் இந்திய கூட்டணியில் இருந்து எந்த கட்சியும் வெளியே செல்ல வாய்ப்பில்லை தமிழகத்தில் வரும் சட்டப்பேரவையில் தேர்தல் இந்திய கூட்டணிக்குத்தான் வெற்றி வாய்ப்புள்ளது பாகிஸ்தான் பிரச்சனையில் அனைத்து யுகதிகளையும் நம் கையாள வேண்டும் இராணுவ ரீதியான யுகதிகள் ராஜிகிரத்தின் யுகதிகள் மற்றும் நாடுகளின் அவர்களது பிரச்சனைகளை எடுத்து சொல்வது சிந்து நதி நீரை நிறுத்துவது உள்ளிட்ட அனைத்து யுகதிகளையும் கையாள வேண்டும் என்பது என்னை பொறுத்தவரையில் நேமனதாகும் பாகிஸ்தான் ஆதரவு இல்லாமல் பயங்கரவாதிகள் இந்தியாவில் தாக்குதல் நடத்துகின்றனர் ஆகவே இந்த செயலை எடுத்து நிறுத்த வேண்டியது பாகிஸ்தானின் கடமையாகும் பாகவதம் தாக்குதல் குறித்தும் சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் ராணுவ வீரர்கள் இல்லாதது குறித்தும் எல்லையை தாண்டி வந்து நான்கு பயங்கரவாதிகள் வந்தது குறித்தும் இதன் பின்னர் எடுத்து நடவடிக்கைகளால் ஏற்பட்ட நன்மைகள் குறித்தும் அடுத்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தை கூட்டி பிரதமரும் ராணுவ அமைச்சரும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றார் அதன் பின்னர் தாராபுரத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த காடு அனுமந்தராய சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று கார்த்திக் சிதம்பரம் நடைபெற்றுள்ள கட்டுமான பணிகள் குறித்து அமைச்சர் இடம் கேட்டறிந்தார் அதன் பிறகு காட்டு காடு அனுமந்தராய சுவாமிக்கு சிறப்பு தரிசனம் செய்து அதன் பிறகு சுவாமி தரிசனம் செய்தபோது காங்கிரஸ் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் காளிமுத்து மகிழா காங்கிரஸ் பொதுச்செயலாளர் செயலாளர் மாலதி கலைப்பிரிவு துணைத் தலைவர் கலாராணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர் பேட்டி திரு கார்த்திக் சிதம்பரம் எம்பி திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன் எனர்ஜி இருக்கு ஒரு உற்சாகம் இருக்கு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் வேண்டாம் அண்ணா திராவிட முன்னேற்றமும் வேண்டான்னு சொல்ற யார் சொன்னாலும் அவர்களுக்கு என்று ஒரு சின்ன வரவேற்பு இருக்கு இது காலகாலமா இருக்கு அந்த வரவேற்பு இருக்கு ஆனா அதுவே உருவமாக மாறி ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக மாறி எல்லா விஷயங்களுக்கும் தங்களுடைய நிலைப்பாட்டை விளக்கி மக்களை அடிக்கடி சந்தித்து தேர்தலிலே வெற்றி பெறக்கூடிய அரசியல் கட்சியாக இது திகழுமா என்று அது என்ன சொல்றதுக்கு ரொம்ப நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழக இந்தியா கூட்டணிக்குள்ள யாராவது வரணும்னா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவர் தான் அதை அவர்ல வந்து உள்ள அனுமதிக்கிறோம் அவருடைய யாராவது கட்சிக்கு வ எங்க கூட்டணிக்கு வரணும்னு விரும்புனாங்கன்னா அதை பத்தி கண்டிப்பாக பரிசீலனை செய்யும் பரிசீலனை செய்து அதை வந்து அவங்கள ஏற்றுக்கலாமா இல்லையா என்ற முடிவை வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்தான் எடுக்க வேண்டும் ஆனால் புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் யார் வருவார்கள் யார் வர மாட்டார்கள் என்று இன்றைக்கு சொல்ல முடியலை ஆனால் இருக்கும் அரசியல் கட்சிகள் யாரும் விலக மாட்டார்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவோம் என்றுதான் நான் முழுமையாக ஆதரிக்கின்றவர்கள் தான் என்னையா ஆதரிக்கின்றவர்கள் தான் இது இது நான் வர வேண்டாம் காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல அது தேசிய கட்சிகளை அன்பா இருந்தாலும் அவங்க நியமன தான் அவங்க நியமிக்கிறதுக்கு அதிக அகில இந்திய தலைமைக்கு உரிமை உண்டு அவர்கள் யாரை நியமிக்கிறார்களோ அவர்கள் தலைவராக இருப்பார்கள் அவர் என்று மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதைக்கு மாற்றுவார்கள் ஒன்னு ஆசைப்பட்டு விரும்பி அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு போட்டியில இறங்கி எல்லாம் வெற்றி பெறுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்ல நியமனப்பதிவு நியமன ஒரு ஒருவரை நியமித்திருக்கிறார்கள் அவர் குறைந்தபட்சம் ஆண்டு காலம் ஒரு ஒரு வாடிக்கையாக ஒரு தலைவர் இருப்பார் அதே தான் இப்பொழுது நடக்கும் என்று நான் நம்புகிறேன் நான் திருப்பி நான் சொல்றேன் இது வந்து இது இது வந்து என்னுடைய விருப்பமோ என்னுடைய ஆர்வ குறைவோ விருப்பத்தில் குறைவோ ஆர்வ குறைவோ நினைக்க வேண்டாம் நியமனப்பதிவு அகில இந்திய காங்கிரஸ் கட்டி என்ன காரணத்துக்காக யாரை நியமிக்கிறார்கள் என்று அவர்களை தான் நீங்கள் கேட்க வேண்டும் அவர்கள் இந்த தருணத்துல யாரை நியமித்தால் கட்சிக்கு நல்லது என்று முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவர்கள் தான் இருக்கிறார்கள் இங்க எங்கோ தேர்தல் நடந்தோ இங்க ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட எல்லாம் ஒப்பீனியன் கேட்டாலும் காங்கிரஸ்ல வந்து என்னைக்குமே அப்பாயிண்ட் பண்ணது கிடையாது அவங்களா அப்பாயிண்ட் அவங்க ஏதோ அவங்க ஒரு அவங்க ஒரு கால்குலேஷன் அப்பாயின் பண்றதுதான் அப்படியே அப்பாயிண்ட் பண்ணி அந்த வாய்ப்பை கொடுத்தால் எடுத்துக்கவேன் ஆனா அது அதுக்கு அதுக்காக நான் போய் அப்ளிகேஷன் போடுறீங்களான்னு கேட்டீங்கன்னா நான் அப்ளிகேஷன் போடலன்னு சொல்லலாம் திடீர் சுற்றுப்பயணம் இல்ல பார்த்த மட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆச்சு திண்டுக்கல்லுக்கு வந்த அப்படியே வந்து எங்க கட்சி நண்பர்கள் எல்லாம் பார்த்து ஏன்னா தொகுதிக்குள்ளேயே மட்டும் முடங்கி இருந்தா ஒரு நாட்டு நடப்பு மக்களுடைய மனநிலை கட்சியோட நிலையெல்லாம் தெரியாது அது தொகுதியை விட்டு வெளியே வந்து நண்பர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இங்க வந்திருக்கிறேன் நண்பர்களை பார்த்து அவருடைய கருத்தை கேட்டு கட்சியோட நிலைமை என்ன இருக்கிற வருகின்ற தேர்தலில் இந்த பகுதியில் நமக்கு எப்படி வாய்ப்புகள் இருக்குது எல்லாம் திட்டி வந்துருச்சுங்க அதெல்லாம் இப்போ பேசவே முடியாது இருக்கிறது இரநூத்தி முப்பது நாள் தொகுதி தான் இந்த இருநூத்தி முப்பதனாறு தொகுதிக்குள்ளே தான் கூட்டணி அடங்கணும் யார் யார் கூட்டணிக்கு திறமை இதாகனாலும் யார் கூட்டணி படித்தாலும் இதுக்குள்ளே தான் அடங்கணும் அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி அது யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க ஒரு கிவென் டேக் பாலிசியில ஸ்மூதா முடியும் தான் நம்புறாங்க அது இப்ப அதெல்லாம் முடிவு பண்ண முடியாதுங்க எத்தனை சீட் முதல்ல கூட்டணியில நிக்கிறோம் அப்புறம் கூட்டணி ஜெயிக்கிறோம் அதுக்கப்புறம் அது சிங்கிள் பார்ட்டியா கூட்டணி அரசாங்கம் பார்த்துதான் முடிவு பண்ணுவோம் இன்னைக்கே வந்து அதை கண்டிஷனாலாம் வச்சலாம் கூட்டணியில என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணியில இருந்து எந்த கட்சி வெளியே போகாது என்றுதான் நான் முழுமையாக நம்பிக்கிறேன் இன்னைக்கு இருக்கிற கலநரவரம் நான் சுற்றுப்பயணம் செய்த அளவுக்கு கேட்ட அளவுக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து யாரும் விலகி செல்வதற்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக தான் இருக்கும் வெற்றி வாய்ப்பும் நான் தெளிவா சொல்றேன் என்னுடைய அரசியல் கணிப்பாகவே சொல்றேன் வெற்றி வாய்ப்பு இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி தான் இருக்கிறது யார் வந்து கூட்டணி வச்சாலுமே அந்த இருநூத்தி இருபத்தி முப்பது முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ளதா பேசி முடிக்கிறோம் அல்ல எல்லாருக்கும் எல்லா கட்சிக்குமே இயல்பாகவே தங்களுடைய பிரதிநிதிகளை அதிகமாக போட்டிக்கிட வேண்டும் என்று விரும்புவார்கள் அது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில செட்டில் ஆயிடும் இப்படிதான் நீங்களும் ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் கேக்குறீங்க ஒரு ஒரு லட்சம்லயும் கூட்டணி நல்லதான் அமையுது ஒரு ஒரு லட்சம்லயும் கூட்டணி பிரிச்சுக்கிறான் ஒரு ஒரு லட்சம்லையும் ஜெயிக்கிறான் அது வேற மாதிரி போகுது எந்த எலெக்ஷன்லயாவது இந்த வந்து எலக்ஷன் தள்ளி போயிருக்கா இல்ல எலக்ஷன்ல நிக்க மாட்டேன் யாரா போயிருக்காங்களா கடைசியில எல்லாம் செட்டில் ஆயிடும் புதுசு கிடையாது நானும் முப்பது வருஷமா பாத்துட்டு இருக்கிறேன் எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்பார்ப்பு இருக்கான் அதுக்கப்புறம் எல்லாம் சமாதானமாயி செட்டில் ஆயிடுவோம் ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இந்த கேக்கோட சைஸ் இருநூத்தி முப்பத்தி நாலு தானே அது வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் பை ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு சர்ச்சையோ சண்டையோ இருப்பதாலே அவர்கள் வந்து ஒரு நாட்டோடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்று சொல்ல முடியாது இப்ப யுக்ரைனுக்கும் அமெரிக்கா தான் ரஷ்யாவுக்கும் போர் நடக்கிறதால ஏதாவது இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ரெண்டு ஆர்கனைசேஷன் ரெண்டு குரூப் பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க சொல்ல முடியாது நம்ம நம்மளோட எதிர்ப்பை தெரிவிச்சுட்டோம் ஆனா அவர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள் அதுல வந்து எனக்கு வியப்பு அளிக்கவில்லை ஏன்னா இது வந்து ஒரு சர்வதேச அமைப்பு என்பது இரண்டு நாடுகளுக்கு இருக்கே பிரச்சனைகினால ஒரு நாடை ஒதுக்கி விட்டு இன்னொரு நாடோட மட்டுமே உறவு கொள்ள மாட்டார்கள் இயல்புதான் இரண்டாவது இந்தியா வந்து பாகிஸ்தானை பத்தி இந்த பொருளாதார ரீதியா கவலையைப்படக்கூடாது நமக்கு வந்து அவங்க நம்ம யானனா அவங்க குசு கொசு சைஸ் தான் அவங்க அதனால நம்ம இதை பத்தி யோசிக்கவே கூடாது அவங்க நமக்கு பயங்கரவாத செயலால் நமக்கு வந்து நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறது தான் நமக்குடைய பிரச்சனையை தவிர வேற எந்த வகையிலும் பாகிஸ்தான் நமக்கு இணையும் கிடையாது போட்டியும் கிடையாது நம்ம என்னை வரைக்கும் எல்லா யுக்தியும் நம்ம கையாள வேண்டும் இராணுவ ரீதியான யுக்திகள் ராஜாங்க யுக்திகள் மற்ற நாடுகள்ல பேசி அவர்களை பாகிஸ்தானுடைய உண்மையான நிலவரத்தை எடுத்து சொல்வது அதுக்கப்புறம் இங்க தண்ணியை தீர்க்கறது வர்த்தக ரீதியாக நசுக்கிறது நம்மளால முடிஞ்சது அத்தனையும் செய்யணும் ஏன்னா அவர்கள் வந்து அடிக்கடி அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் அங்கிருந்து பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள்ள வர முடியாது அவர்களுடைய ஆதரவு தான் இந்த இந்தியாவில பயங்கரவாதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் வந்து நமது மக்கள் மீது நமது நாட்டு மீது தாக்குதலை என்ன தடுத்து நிறுத்த வேண்டியது அவர்களுடைய கடமை அவர்கள் நாட்டிலிருந்து ஏவி விட்டு வருகின்ற தீவிரவாதிகளை தடுப்பது அவர்கள் கடமை அதை என்னைக்கு நிறுத்துறாங்களோ அது வரைக்கும் நம்ம எல்லா யுக்திகளையும் கையாளுகிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் நியாயம் நம்ம பக்கம்தான் அதுக்கு அதுக்குதான் அரசாங்கம் வந்து விளக்கம் கொடுக்கணும் அதுதான் பாராளுமன்றத்தை கூட்டணும்னு சொல்றோம் இதுக்கு வந்து முதல்ல பகல்காம் எப்படி நடந்தது என்பதற்கு அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் ஏன் மூன்று லட்சம் ராணுவ வீரர்கள் அந்த காஷ்மீர்ல இருக்கும் பொழுது கூட அந்த சம்பவம் நடந்த இடத்துல யாரு ஏன் யாருமே இல்லைன்னு சொல்லணும் அதுக்கப்புறம் எப்படி இது பார்டருக்குள்ள வந்தாங்க நாலு பேர் உள்ள இந்த சம்பவத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க அந்த நாலு பேர் ரெண்டு பேர் உள்ளூருக்காருங்கன்னு சொல்றாங்க ரெண்டு பேர் வெளியூர்காரங்கன்னு சொல்றாங்க அவர்களை பற்றி இன்னும் இன்னும் யாருன்னு சொல்ல அவர்ல இன்னும் அவரை பிடிக்கவும் இல்லை அவர்கள் எங்க இருக்காங்க அவரை அடையாளம் முடியலன்னு தெரியல அதை பத்தி சொல்லணும் அப்புறம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான் இருந்தா பத்தி சொல்லணும் அதுக்கப்புறம் நம்ம ஆக்ஷன் எடுத்ததுல என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லணும் எல்லாத்துக்கும் அரசாங்கம் என்பது மக்களிடையாவது இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் ராணுவ டாக்டிக்ஸ் எல்லாம் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லல இது இப்ப வந்து அமைதி இப்ப வந்து சீஸ் பயர் ஆனதுக்கு அப்புறம் இந்த சம்பவம் நடந்தது அதற்கு நம்ம என்ன ஆக்சன் எடுத்தோம் அது நமக்கு என்ன பெனிஃபிட் அடுத்து என்ன செய்ய போறோம்ன்றது பாராளுமன்றத்தை கூட்டி அல்ல ஒரு நாள் இரண்டு நாள்ல ராணுவ அமைச்சரும் பிரதம மந்திரி என்னை பொறுத்தவரை விளக்கம் அளிக்கிறார் ஜிடிபி வளர்ச்சி என்பது இகாலிட்டேரியன் வளர்ச்சி கிடையாது எல்லா தரப்பு மக்களுக்கும் வளர்ச்சி அடைந்திருக்குதான் என்று கேட்டால் வளர்ச்சி அடையவில்லை என்பதுதான் எதார்த்த உண்மை இந்த நிதியமைச்சர் அவர்கள் என்னை போல இந்த மாதிரி ஒரு ஒரு வாகனத்தின் மூலமாக ஒரு ஒரு ஊராக சென்று அங்கிருந்து என்ன நம்ம எங்க கட்சிக்காரங்களை பார்க்கணும்னா அவங்க கட்சிக்காரங்களையே சின்ன சின்ன ஊர்ல கூப்பிட்டு விசாரிச்சு பேசுனாங்கனால அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏன்னா இது வந்து வளர்ச்சி என்பது ஒரு லாப் சைடட் வளர்ச்சி மேல்தட்டு மக்களுக்கு மட்டும் பெரிய தொழில்களுக்கு மட்டும் வளர்ச்சி அடைந்து நடுவில் இருக்கிற தொழிலுக்கும் எல்லாத்துக்கும் மேலாக குறு தொழிலும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் உணர்வார்கள் அதையெல்லாம் சீர் செய்ய வேண்டியது சீர் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஆனால் அந்த சீர் செய்யும் யுக்தி இந்த அரசாங்கம் இதனிடம் இல்லை என்பதுதான் வேதனை அளிக்கக்கூடிய உண்மை முதல்ல ஜிஎஸ்டியை ஒழுங்கு கொடுக்கணும் இந்த ஜிஎஸ்டிப் அது சிம்பிளா இருக்கணும் நீங்க எந்த நாட்டுக்கு நீங்க போனாலும் இருந்தாலும் ஜிஎஸ்டியா இருந்தாலும் ஒரே ஒரு ரேட்டு தான் இருக்கும் பத்து பர்சன்ட் இருக்கும் அல்ல பதினஞ்சு இருக்கும் சில நாட்டுல இருபது பர்சன்ட் இருக்கும் அது எல்லா பொருள் மேலேயும் ஒரே ரேட் இருக்கும் எல்லா பொருளுமே அதை அப்பதான் ஈஸி கால்குலேஷன் நீங்களே பாத்தீங்க கோயம்புத்தூர்ல பண்ணு ஜாம் வச்சு போட்டா பண்ணுக்கு ஒரு டாக்ஸ் ஜாமியும் பண்ணையும் தனித்தனியா வாங்கினா ஒரு டாக்ஸ் இந்த மாதிரி கன்ஃபியூசிங் டாக்ஸா இருக்கு அது சிம்பிள் டாக்ஸா ஒரே ரேட்டு எல்லா பொருள் வாங்கினாலும் எல்லாத்துக்கும் பத்து பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லிடணும் சில பொருட்களுக்கு டாக்ஸே கிடையாது சொல்லி ஜீரோ பெர்சன்ட் கொண்டு போயிருந்த சில பொருள் ரொம்ப லக்ஸூரியஸ் பொருளா இருந்தா அது கொஞ்சம் டாக்ஸ் போனா அதுக்கு மட்டும் பதினஞ்சு பர்சன்ட் சொல்லணும் பதினஞ்சு பர்சன்ட்க்கு மேல டாக்ஸ் அதிகமா போடக்கூடாது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க டாக்ஸ் ரேட்டை கம்மியா வைக்க வைக்க நிறைய பேர் நியாயமா வந்து டாக்ஸை கட்டுவாங்க லேபர் டேவர் சொல்லுவாங்க பொருளாதாரத்தில் நீங்க டாக்ஸ் ரேட்டை கூட்டிகிட்டே போனீங்கன்னா டாக்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி பாக்குறது நிறைய பேர் பார்ப்பாங்க ஆனா டாக்ஸை நீங்க நியாயமா வச்சீங்கன்னா எல்லாருமே டாக்ஸை கட்டிட்டு போயிடுவாங்க வருமானம் ஆக்சுவலா கூடும் எப்படி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இந்த எஃப்ஐஏ குரோத் ஸ்டாக் மார்க்கெட்டை வச்சே பொருளாதாரத்தை பார்க்க முடியாது விவகாரத்தை பார்க்கணும்னா இங்க இருக்கிற மில் ஓனர் தாராபுரத்துல எத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறாரு நீங்க பாக்கணும் இங்க பஞ்சு வேலையை வாங்கி அவர் தறி ஓட்டுறாரான்னு பாக்கணும் இதை தான் பாக்கணும் ஒழிய சும்மா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்புறம் வந்து நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு எஃப்ஐஏ ஃபுளோ மியூச்சுவல் ஃபண்டை மட்டும் பாக்கணும் எத்தனை பேர் இந்தியாவில ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து முதலீடு பண்றாங்க இந்தியாவில இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜ் தான் பண்றாங்க மோஸ்ட் பிசினஸ் வந்து மோஸ்ட் செல்ஃப் எம்ப்ளாய்டு இல்லைன்னா ஸ்மால் பிசினஸ்ல ஒர்க் பண்றாங்க நல்ல ஃபோக்கஸ் வந்து மாறணும் நான் வந்து இதுல பெரிய பிசினஸ் வேண்டான்னு சொல்லல பெரிய பிசினஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணணும் ஆனா நீ கடைசியில பாத்தீங்கன்னா ரியல் ப்ராஸ்பிரிட்டின்னு பண்ணணும்னா கீழே இருக்கிற அடிமட்டு தொழில் மட்டத்தில் இருக்கிற சிறு தொழில் வளர்கிறது தான் இங்கே என்ன மாறணும்

هي رپورٹ آهي يا ان کي ڏيئي اندر ڏيئي